சர்க்கரையை கட்டுப்படுத்தும் சர்க்கரை வள்ளி கிழங்கு. வெளிநாடுகளில் இனிப்பு உருளைக்கிழங்கு என்று அழைக்கப்பட்டாலும் நம் ஊரில் இதற்கு சீனிக்கிழங்கு, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, வள்ளிக்கிழங்கு என பல்வேறு பெயர்கள் உண்டு. அதன் தோல் மற்றும் உட்பகுதி வண்ணங்கள் இடம் மற்றும் மண் வளத்திற்கு ஏற்ப மாறுபடும். சர்க்கரை வள்ளிக்கிழங்கு சாப்பிடுவதால் உடலுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்று பார்க்கலாம். குறிப்பிட்ட சில உணவுப் பொருட்களை சாப்பிட்டால் சிலருக்கு ஒவ்வாமை ஏற்படும் அல்லது பூச்சி கடிப்பதால் உடலில் தடிப்புகள் உருவாகி அரிப்பு ஏற்படும். இது போன்ற நேரங்களில் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு சாப்பிடலாம். இதனால் செல்களில் தங்கியுள்ள நச்சு ரசாயனங்கள் நீங்கும். சர்க்கரை வள்ளி கிழங்கில் விட்டமின் ஏ சத்து நிறைந்திருப்பதால் கண் மற்றும் சரும பகுதிக்கு நல்லது. அவற்றில் ஏற்படும் நோய்களை கட்டுப்படுத்தும். மற்ற உணவுப் பொருட்களை விட சர்க்கரை வள்ளி கிழங்கு சாப்பிடுவதால் விட்டமின் ஏ சத்தை முழுமையாக பெற முடியும் என்கிறார்கள் மருத்துவர்கள். மேலும் இதை சாப்பிடுவதால் செல்கள் புதுப்பிக்கப்பட்டு வயதான தோற்றம் ஏற்படாமல் இருக்கும். சர்க்கரை வள்ளி கிழங்கில் உள்ள புரோட்டீஸ் இன்ஹிபிட்டர் எனப்படும் புரதம் புற்றுநோய்க்கு எதிராக போராடும் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுத்து கட்டுப்படுத்தும் ஆற்றல் இதற்கு உண்டு. சர்க்கரை வள்ளி கிழங்கில் உள்ள பீட்டா கரோட்டின் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். விட்டமின் சி சத்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தை சீராக இயக்க வைக்கும். இதில் உள்ள பொட்டாசியம் சத்து உயர் அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். கால்சியம் சத்து எலும்புகளை வலுவாக்கும். இந்த கிழங்கில் உள்ள இனிப்பு சர்க்கரை நோயாளிகளை பாதிப்பதில்லை. செரிமானத்தை தாமதப்படுத்துவதால் சர்க்கரை அளவு கட்டுப்படுத்தப்படுகிறது. இறைச்சியில் இருந்து கிடைக்கக்கூடிய அனைத்து சத்துக்களையும் சர்க்கரை வள்ளி கிழங்கு சாப்பிடுவதன் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பது இந்த கிழங்கின் தனி சிறப்பு.